பெத்தாம்பாளையம் ரோடு பணப்பாளையம் palladam-த்தில் பாரதி மனையகம் டூ திறப்பு விழா நாள் இருபது மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு புதன்கிழமை காலை ஒன்பது முப்பது மணிக்கு. பத்து ஏக்கர் பரப்பளவில் நூற்றி அறுபது மனைப்பிரிவுகள் டிடிசிபி அப்ரூவல் பெற்றது. ஒரு சென்டின் விலை மூணே முக்கால் லட்சம் முதல் நாலேகால் லட்சம் வரை. வங்கி கடன் வசதி செய்து தரப்படும். முதல் ஐந்து நாட்கள் முன்பதிவு செய்யும் நபர்களுக்கு கிரைய செலவு இலவசம். மனை வாங்கும் அனைவருக்கும் பட்டா மாறுதல் மற்றும் உட்பிரிவு இலவசமாக செய்து தரப்படும். மனையின் சிறப்பு அம்சங்கள்: தார் சாலை, குடிநீர், வடிகால் வசதி, பாதுகாப்பான காம்பவுண்ட் வசதி. மேலும் விவரங்களுக்கு cell number eight one four eight zero six zero three nine three மற்றும் eight one four eight zero six one three nine three.
ஆறுமுத்தாம்பாளையம் ஊராட்சியில் தார் சாலை அமைக்கும் பணிக்கு பூமி பூஜை விழா ஊராட்சி மன்ற தலைவர் துவக்கி வைத்தார். திருப்பூர் மாவட்டம் பல்லடம் ஊராட்சி ஒன்றியம் ஆறுமுத்தாம்பாளையம் ஊராட்சிக்குட்பட்ட மகாலட்சுமி நகர் வடக்கு பத்தாவது வீதி முதல் பால்வாடி வரை சுரங்கம் மற்றும் கனிம நிதியின் கீழ் ஏழு லட்சத்து எண்பதாயிரம் மதிப்பீட்டில் புதிய தார் சாலை அமைக்கும் பணிக்கான பூமி பூஜை விழா இன்று நடைபெற்றது. இந்நிகழ்வில் ஆறுமுத்தாம்பாளையம் ஊராட்சி மன்ற தலைவர் பாரதி சின்னப்பன், பல்லடம் திமுக கிழக்கு ஒன்றிய செயலாளர் சோமசுந்தரம், மாவட்ட கவுன்சிலர் கொங்கு ராஜேந்திரன், வார்டு உறுப்பினர் சபர்ணைகா மற்றும் ஏராளமான பொதுமக்கள் கலந்து கொண்டனர். புதிய தார் சாலை அமைக்கும் பணிக்கு பூமி பூஜை செய்து ஊராட்சித் தலைவர் பணியை தொடங்கி வைத்தார்.
Pethampalayam road Panappalayam palladam-த்தில் பாரதி மனையகம் டூ திறப்பு விழா நாள் இருபது மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு புதன்கிழமை காலை ஒன்பது முப்பது மணிக்கு. பத்து ஏக்கர் பரப்பளவில் நூற்றி அறுபது மனைப்பிரிவுகள் டிடிசிபி அப்ரூவல் பெற்றது. ஒரு சென்டின் விலை மூணே முக்கால் லட்சம் முதல் நாலேகால் லட்சம் வரை. வங்கி கடன் வசதி செய்து தரப்படும். முதல் ஐந்து நாட்கள் முன்பதிவு செய்யும் நபர்களுக்கு கிரைய செலவு இலவசம். மனை வாங்கும் அனைவருக்கும் பட்டா மாறுதல் மற்றும் உட்பிரிவு இலவசமாக செய்து தரப்படும்.
மனையின் சிறப்பு அம்சங்கள்: தார் சாலை, குடிநீர், வடிகால் வசதி, பாதுகாப்பான காம்பவுண்ட் வசதி. மேலும் விவரங்களுக்கு cell number eight one four eight zero six zero three nine three மற்றும் eight one four eight zero six one three nine three.
Express mobile care முப்பது நிமிடத்தில் டச் அண்ட் டிஸ்பிளே மாற்றி தரப்படும். இருபது நிமிடத்தில் charging board, speaker, mic, ringer சரி செய்து தரப்படும். பத்து நிமிடத்தில் ஒரு வருட வாரண்டியுடன் பேட்டரி மாற்றி தரப்படும். அனைத்து மாடல்களுக்கும் பவுச் அண்ட் டெம்பர் கிளாஸ் மிக குறைந்த விலையில் கிடைக்கும். அனைத்து மாடல்களுக்கும் nano temper, hammer proof temper, nine H temper, privacy temper, flexible temper, edge temper, விதவிதமான பேக் ஸ்கின் உடனுக்குடன் கட் செய்து தரப்படும். அனைத்து விதமான accessories, data cable, charger, headphone, Bluetooth speaker, all brand neck band, earbud, smart watch, power bank, pen drive, memory card போன்ற அனைத்து பொருட்களும் மிக குறைந்த விலையில் கிடைக்கும். Express mobile care, N R P complex, Trichy road, Manikkapuram road, Mangalam road, Trichy road, Anna Nagar, Palladam.